கையில் செல்லெல்லாம் பட்டு அப்போ அது கை கொஞ்சம் இயலாது. எங்களை பார்த்து சின்ன வயசுலேருந்தே அம்மாட தையல் தான். அப்போ ஓயலுக்கு கிளாஸுக்கு போக தேவையில்லைன்றதான் என்ன கருத்து. நான் 6A 2BS எடுத்தேன்னா நான் கிளாஸுக்கு போகலை. நான் அப்படி தான் இருந்து நான் படித்தேன்னா கிளாஸ் இல்லாமல் ஏ லெவல் பாஸ் பண்ண இயலாதுன்றது கிளாஸில் முக்கியத்துவம் தெரிஞ்சதே எனக்கு ஏ லெவலில் தான். கிளாஸ் ஃபீஸ் மாதம் 12 13 அப்படி தாண்டிட்டு போயிட்டு இப்படி ஒரு மெத்ஸ் தேவையா நம்மள இருக்க கஷ்டத்துக்கு இப்படி ஒரு மெத்ஸ் தேவையில்லை. விவேகானந்தா காலேஜாக்கள் வந்து இப்படி ஏ லெவல் படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்ய போகிறோம். மந்தாரமுல்ல விஷ்ணு ஸ்கூலில் நான் படித்தேன், நான் மேத்ஸ் படித்தேன். நான் வந்து 2022 நினைக்கிறேன் அந்த ஸ்கூலில் போய் சேர்ந்தேன். நான் ஓ லெவல்லாம் வேறு ஸ்கூலில் படித்தேன். நான் செங்கலடி ஸ்கூலில் பதிவெல்லாம் இருந்தது. ஒருமுலை சோழன்னு சொல்லி உங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்காது. அந்த ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கிற ஒரு ஸ்கூலில் ஓஎல் படித்தேன் நான். என்னென்னு சொன்னால் நான் அப்போல்லாம் ஓஎல் டைம் தானே, ஓஎலுக்கு கிளாஸுக்கு போக தேவையில்லைன்றதான் என்ன கருத்து. ஏன்டா சும்மாவே பாஸ் பண்ணலாம், 3C 3Sக்கெல்லாம் கிளாஸ் தேவையில்லை. நான் 6A 2BS எடுத்தேன்னா நான் கிளாஸுக்கு போகலை. நான் அப்படி தான் இருந்து நான் படித்தேன். நான் கிளாஸுன்றது எனக்கு எப்படி என்னன்னே தெரியாது. ஏ லெவலுக்கு வந்ததுக்கு பிறகு தான் கிளாஸ் இல்லாமல் ஏ லெவல் பாஸ் பண்ண இயலாதுன்றது கிளாஸில் முக்கியத்துவம் தெரிஞ்சதே எனக்கு ஏ லெவலில் தான். வந்து ஸ்கூல் மாறிட்டேன். ஃபஸ்ட்டு கிளாஸ் போனேன், போக மேத்ஸ் ஏ லெவல் மேத்ஸ் சொல்லி வேலை இல்லை, அப்படித்தான் இருந்தது. பார்த்து ஒரு மாதம் போயிட்டு பார்த்தேன் கிளாஸ் ஃபீஸும். அப்போ வந்து எங்களுக்கு ஸ்கூல் இல்லாதன்றதால கிளாஸ் மார்னிங் போடுவாங்க, ஈவினிங் போடுவாங்க, 2 டே கிளாஸ். கிளாஸ் ஃபீஸ் மாதம் 12 13 அப்படி தாண்டிட்டு போயிட்டு பார்த்து இப்படி ஒரு மெத்ஸ் தேவையா நம்மள இருக்க கஷ்டத்துக்கு இப்படி ஒரு மெத்ஸ் தேவையில்லை, ஆர்ட்ஸுக்கு மாறுவோம்னு சொல்லி யோசித்தேன். அம்மாவுக்கும் பிடிக்கல. அம்மா 2-3 இடத்த விசாரிச்சிருக்காங்க, மேத்ஸ் கஷ்டம், புள்ள செய்ய மாட்டாள்ன்றிருக்காங்க. சரி அப்போ எல்லாரும் கதைக்கிறாங்க மாறுவோம்னுட்டு இருக்கக்குள்ளே கொரோனாவெல்லாம் கொரோனா ஏதோ ஒன்று வந்து நாங்கள் கிளாஸ்லாம் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அப்புறம் 5-6 மாதம் கிளாஸ் நடக்கலை. அப்போ எனக்கு அதனால எந்த ஐடியாவும் இல்லை, மாறுற ஐடியா இல்லை. சரி வீட்டை தானேன்ட்டு எல்லாரும் ஜூம் கிளாஸில் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த டைம் கிளாஸால் ஜூம் கிளாஸ் நடந்தது. சரி ஜூமில் படிக்கிறாங்க, நம்மள்ட்ட ஃபோன், எனக்கிட்ட அப்போ ஃபோன் வசதியெல்லாம் ஒன்றும் இல்லை. இருக்க நோட்ஸை படிப்பேன், மற்றும்படி சும்மா வீட்டிலே இருந்துட்டேன். 6 மாதம் ஒன்றுக்குள்ளே அப்படியே போயிட்டு. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு எங்களெல்லாம் எடுக்க வலிக்கிட்டு நான் ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூல் போனதுக்கு பிறகு கிளாஸ் குறைஞ்சிது. கிளாஸ் குறைஞ்சோடனே மாதம் ஃபீஸ் ஒரு 7000 அதோடய நின்றுட்டு. அப்போ யோசித்தேன், 12க்கு இருந்து 7க்கு வந்துட்டு அங்காலே குறையும் வரலன்னுட்டு நான் பாடம் மாறலை. அம்மா மாற சொல்ல மாற சொல்ல நான் மாறவே இல்லை. பாடத்திலே இருந்து பிறகு எங்கள் டீச்சரோட நான் நல்லா பழக்கமாக இருந்ததால் டீச்சர் இப்படி எனக்கிட்ட இவங்க ஒருத்தரை விவேகானந்தா காலேஜாக்கள் வந்து இப்படி ஏ லெவல் படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்ய போகிறோம், கஷ்டப்பட்ட பிள்ளைகளை எடுத்து தாங்கன்னு சொல்லி டீச்சர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ டீச்சர் பிரின்சிபல்கிட்ட கதைச்சி மோகன் சார் வந்து இப்படி அந்த ஸ்கூலில் என்னை சேர்க்க மாட்டேன்னு சொன்னவர்.
அதை என்னென்னு சொன்னால் செங்கலடி ஸ்கூல் பெரிய ஸ்கூல், அந்த ஸ்கூல்லேருந்து விலகி இந்த ஸ்கூலுக்கு வந்ததால் ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்திருக்கீங்க, உங்களை சேர்க்க மாட்டேன்னுட்டார். நான் சொன்னேன், எந்த பிரச்சனையாலும் நான் வரல, நான் விரும்பி இந்த ஸ்கூலுக்கு மாறுறேன் அப்படின்னு சொன்னால் சேர்க்க விருப்பம் இல்லாட்டி சேர்க்காதீங்க, எனக்கு இப்படி ஒரு ரிசல்ட்ஸ் இருக்குது, நான் வேறு ஸ்கூல் போவேன், கட்டாயம் உங்கள் ஸ்கூலுக்கு தான் வரணும்னு நான் வரலன்னு சொல்லி அவரோட சண்டை பிடிக்க நான் அந்த கதைச்சி தான் பார்த்து உங்களை தப்பு இல்லை ஒன்றும் இல்லை, நீ விரும்பி வந்ததாலும் நீ சேர்க்குறேன்னு சேர்த்தார். அப்போ அப்படி பிரின்சிபல்கிட்ட நான் இருந்ததால் பிரின்சிபல் டீச்சர்ட்டெல்லாம் சொல்லி கதைச்சதால டீச்சரும் என்னெல்லாம் ஒரு நல்ல ஒரு இது மாதிரி பிள்ளைகள் இப்போ அவங்களோட பக்கம் நியாயம் இருந்தால் அதை கதைக்கிறதுல தப்பு இல்லைன்றது அது ஒரு இதுதான். அப்போ அதுலேருந்து டீச்சரும் என்னோட நல்ல மாதிரி. இப்போ டீச்சர் எடுத்து கொடுத்த பேர் தான் நான் அந்த ஊர் தான், கொம்மாதுரை பக்கத்தில் தான். பார்த்துட்டு போவேன், என்ன இது எல்லாரும் இப்படி ஒரே மாதிரி யூனிஃபார்ம் திருடுறாங்க, வெள்ளை யூனிஃபார்ம் வெள்ளை பிளாக் அண்ட் ஒயிட்டில் போவாங்க. அப்போ ஏதோ உங்க ஏழெல்லாம் படித்து முடிச்சுட்டு பெரிய ஆட்கள் ஏதோ செய்கிறாங்க, ஏதோ கோர்ஸ் ஒன்று செய்கிறாங்க, ஏதோ படிக்கிறாங்கன்னு தெரியும். ஃபுல்லாக இங்கிலீஷால் எழுதியிருக்கும். அப்போ எனக்கு இங்கிலீஷுக்கும் ஓடாது, துப்புரவா செட் ஆகாது. அப்போ நான் ஒன்றும் பார்க்க மாட்டேன், திரும்பி கூட பார்க்க மாட்டேன். எல்லாரும் போவாங்க, நான் அப்படியே போயிடுவேன். பிறகு என்னைய எடுத்ததுக்கு பிறகு தான் தெரியும் இப்படி அவங்க கோர்ஸ் வேறையாக போகுது, காசு கொடுத்து பிள்ளைகளை இப்போ கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு காசு கொடுத்து அதுகள கல்வியை வளர்க்குறாங்கன்றது எனக்கு அதுக்கு பிறகு தான் தெரியும். என்னைய அந்த இதில் செலக்ட் பண்ணி எடுத்துட்டாங்க. எடுத்து ஒரு 5ஆம் மாதம் அப்படின்னா 3ஆம் மாதம் ஸ்கூல், 2 மாதம் ஃபீஸ் இல்லாமல் ஓரளவு போச்சு. அப்புறம் மாதம் 3500 ரூபா காசு எங்களுக்கு தந்தாங்க. அதில் எனக்கு சார் பிரதீஸ்வரன் சாரும் கப்ரியல் சாரும் நல்ல பழக்கம். எனக்கு சேராக்களோட கதைச்சி பழகினதால என்ன தெரியும், எங்க அவங்க பெரிய சேராக்கள் இப்போ இவங்கெல்லாம் சரியா இது சேரை பார்த்தோன்னே கொடுக்குற அந்த மரியாதை எனக்கு மரியாதை இருக்கும். அந்த சார் ஒரு உயரத்தில் இருக்கிறாருன்றது எனக்கு தெரியும். நான் சாரும் வந்து ஒரு அளவு இதாக ஈக்குவலாக ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கழிச்சு கொள்றதால எனக்கு அந்த இதுக்கு இது தெரியல. பிறகுதான் சாரை பற்றி தெரிஞ்சது. பிறகு அப்படி மாதம் மாதம் காசு நம்ம என்ன இப்போ எனக்குண்டு மாதம் 3500 போனால் அங்கே காசு அம்மா தான் தரணும். அம்மா வந்து உடுப்பு தைக்கிறவா. அப்பா வந்து சின்ன வயசில் நாங்கள் அங்கே வன்னின்னு சொல்லி வவுனியா சைட் பிரச்சனை போன டைம் நாங்கள் அங்கே இருந்தோம். அதனால எங்களோட அப்பா இதில் கொஞ்சம் பாதிக்க கையில் செல்லெல்லாம் பட்டு அப்போ கை கொஞ்சம் இயலாது. ஸோ அப்பா வேலையில் பெருசாக போக மாட்டேன். அம்மா தான் ஃபுல்லாக எங்களை பார்த்து சின்ன வயசுலேருந்தே அம்மாட்ட தையல் தான். அப்போ நான் அம்மாட்ட காசு கேட்டு அப்படி தான் இருந்துச்சு. பிறகு படித்து வந்து கொண்டு இருந்த டைம் சேராக்கள் மாதம் மாதம் அந்த தேதியாகி நான் அந்த மாதம் அடுத்த மாதம் வந்து அந்த தேதின்னா டான்னு காசு வந்துடும். அப்படி போயிட்டு இருந்து பிறகு சார் சொன்னார், இப்போ லக்கியான பர்சன் இப்போ அவங்களோட ஸ்பான்சர்ஸை பொறுத்து அப்படித்தான். நான் எனக்கு ஒரு தடவை சார் கூப்பிட்டு சொன்னார், இப்படி உங்களுக்கு மாதம் ஒரு இதில் 25,000 ரூபா காசு தரப்போகிறாங்க, காசு எவ்வளோன்னு தெரியல, உங்களுக்கு காசு தரப்போகிறாங்க, சாராக்களுக்கும் தெரியல, தரப்போகிறாங்க, ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒன்று எடுத்து இது செய்வோம்னு. எப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து ஸ்பான்சர் தம்பியான்னு ஒரு சார் தான். அங்கே அந்த பேர் தவிர எனக்கு அதில் அடிக்கடி கேட்டது ஏகாம்பரம் ஐயா. எனக்கு நினைப்பு இந்த ஸ்பான்சர் ஏகாம்பரம் ஐயாண்டு. ஏன்னு சொன்னால் அந்த இதில் கூட பேர் நாங்கள் கேள்விப்பட்ட ஒரு பேருண்டா ஏகாம்பரம் ஐயா. ஆறு பார்த்தாலும் அங்கே ஒரு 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 பேருண்டு வருதுண்டா மற்ற எங்களுக்கு எங்களை நாங்கள் ஒரு 14 15 பிள்ளைகள் இருக்கோம். உங்களோட ஸ்பான்சர் அவர் சார் பேர் என்னன்னு கேட்டால் ஏகாம்பரம் ஐயா போல. ஏன்னா எல்லாரும் மனசுலேயும் அந்த பேர் தான் இருக்கும். அப்போ அப்படி இருந்தது. சார் என்னைய கூப்பிட்டு இப்படி கதைச்சிட்டு 25,000 ரூபா காசு தந்தாங்க. அந்த காசை நான் என்ன நான் வச்சிருந்தா கிளாஸ் ஃபீஸுக்கு போகும். அம்மா அந்த டைம் தையல் இதில் இருந்ததால் அம்மாட்ட கொடுத்தா எப்படியும் அம்மா எனக்கு தான் தரணுமன்றதால நான் அம்மாவோட தையலுக்காக அதை அம்மா கேட்டதால் கொடுத்தேன். எப்படியும் அவங்க தானே எனக்கு கிளாஸ் ஃபீஸ் மிச்ச காசு தரணுமன்றதால அம்மாட்ட கொடுத்தேன். பிறகு முடிச்சுட்டு இருந்து நான் ஏ லெவலும் எழுதிட்டேன். எழுதினதுக்கு பிறகு எங்களோட அண்ணா எழுதி நான் கோர்ஸ் போயிட்டு இருந்தேன், நான் ஐடி கோர்ஸ் உண்டு. அண்ணாக்கு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு. மூத்த அண்ணா எங்களோட நாங்கள் 6 பேர் சகோதரம், 4 பொடியன்கள் 2 பொம்பளை பிள்ளைகள். அவர் மூத்த அண்ணா கல்யாணம் கட்டி யாழ்ப்பாணத்தில் இருந்தவர். ஆக்சிடெண்ட் ஆகினத்தோட அவருக்கு கோமா ஸ்டேஜ் போயிட்டார். அப்போ நாங்கள் இங்கே இருந்த டைம் அம்மா மூத்த பிள்ளைன்றக்குள்ளே தெரியும் தானே, அவங்க எல்லாரும் அம்மா அப்பா எல்லாம் அங்கே போயிட்டாங்க. அண்ணா அப்பாவுக்கு போய் அப்போ அவர் கோமாவில் இருந்ததால் அவருடைய இவங்க ஒரு வருஷத்துக்கிட்டே இருந்துட்டாங்க. எனக்கு அதுக்கிடையில் ரிசல்ட்ஸ் வந்து எனக்கு யூனிவர்சிட்டியும் கிடச்சிட்டு, ஊவா வெல்லஸ்ஸ யூனிவர்சிட்டி கிடச்சிட்டு. இப்போ சாதாரணமாக எல்லாரும் வீட்டோடு இருந்திருந்தா இப்போ யூனிவர்சிட்டி கிடச்சிட்டுன்னு சொல்ல அதை சந்தோஷப்படுறதுக்கு ஒரு இது ஒன்று கிடச்சிருக்கும். அம்மாக்கள் எல்லாம் அங்கே இருந்ததால் அந்த இது கிடைக்கல, எல்லாரும் யூனிவர்சிட்டி தானே என்ற மாதிரி போயிடுச்சு. அப்போ எனக்கும் அது ஒரு இது மாதிரி எல்லாரும் சாதாரணமாக எடுக்காங்க, சரி யூனிவர்சிட்டி தானே அண்ட் நானும் அதில் ஒரு விருப்பம் இல்லாத மாதிரி போயிட்டேன். எனக்கு கிடைச்சது வந்து அதர்ஸ் கோர்ஸில் ஒரு பிளான்டேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் டெக்னாலஜின்னு ஒரு கோர்ஸ் தான் கிடைச்சிது. இப்போ நானும் நிறைய இடத்த விசாரித்தேன். அந்த கோர்ஸுக்கு பெருசாக அந்த இது இருக்கிற மாதிரி தெரியல. அந்த கோர்ஸ் படித்து எனக்கு வேலை கிடைக்குமென்ற மாதிரி நம்பிக்கை இல்லை. இப்போ வீட்டையும் அண்ணாக்கு இப்படி ஆகிட்டோன்னா இதோடைய படிப்பை விட்டுரு என்ன மாதிரி கதை சொல்லிட்டாங்க. அப்போ நானும் யோசிக்கிறேன், இந்த கோர்ஸ் முடிச்சு நீ எத்தனை வருஷத்துக்கு பிறகு வேலை கிடைக்கிது என்னன்னு தெரியல. அப்போ நானும் யூனிவர்சிட்டி போக தேவையில்ல என்றுட்டு விட்டுட்டேன். அதோடு எனக்கு என்ன அந்த விவேகானந்தா காலேஜ் தாண்டி போக்குள்ள ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்கும். மாதம் மாதம் காசு வாங்கி படிச்சனே யூனிவர்சிட்டி போகல, அவங்களுக்கு என்ன சொல்கிறது, சார் கேட்டால் என்ன சொல்கிறது, எனக்கு ரெண்டு மனசுக்குள்ளே அதான் இது. பிறகு யூனிவர்சிட்டி மட்டும்தான் நான் இருக்கக்குள்ள தான் அப்புறம் கொலிச்சிருக்கு தானே. அதுக்குள்ளையில கொஞ்சம் ஓரளவு வீட்டு நிலைமை சரியாயின மாதிரி அண்ணா கோமாலேருந்து வெளியே வந்ததால் எல்லாரும் பழைய மாதிரி நார்மல் ஆகிட்டாங்க. இப்போயும் அண்ணா இயலாது, அவருக்கு கல்சியப்படி வரல நடக்க மாட்டார், காலெல்லாம் நடக்க மாட்டார். இப்போ 2 பேர் அவர் இது செஞ்சு தான் வெளியில் கொண்டு திரிறேன்னு சொன்னால் காதும் கேட்காது, 2 காதும் கேட்காது அண்ணாக்கு. இப்போ இப்படித்தான் நல்லா போய்கொண்டிருக்கு. அப்புறம் நான் இப்போ கொலிச்சுக்கு போவோம்னு பிறகு யோசித்தேன். இப்போ அப்படியே இருக்காத நிலைமை மாறும் தானேன்னு. சரி, இப்போ கோமாலேருந்து வெளியே வந்தோன்னா ஒரு நாள் காது கேட்கும் நடப்பார். அப்போ நம்ம கொலிச்சுக்கு போவோம். வீட்டாக்கள் எல்லாம் அந்த கதையே சரி கொலிச்சுக்கு போகிறோன்னா ஓகேன்ற மாதிரி இருந்தாங்க. சரி, நானும் அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இருந்தேன். ஒரு 3-4 மாதத்துக்கு முதல் சார் ஒரு நாள் சொன்னார், ரனுஜா வாங்க இப்படி உங்களோட கொஞ்சம் கதைக்கணும்ன்றார். சரி, என்ன கதைக்க போகிறாருன்னு தெரியல, எனக்கு அவ்வளோ பயம். ஏன்னா நான் யூனிவர்சிட்டி போகல, கதைத்தான் கேட்க போகிறாரா சார், என்ன செய்றீங்கன்னு கேட்க போகிறாரு என்ற பயத்தில் போனேன். போய் சொன்னார், இப்படி ரனுஜா ஏகம்பரம் ஐயோட தலைமையில் அவரோடாக உங்களுக்கு ஒரு சிறிய காசு தொகை ஒன்று தரப்போகிறாங்கன்னு. நான் சொன்னேன், நான் நினைக்கிறேன், நான் ஒன்றுமே செய்யலை, நான் இன்னும் யூனிவர்சிட்டி கூட போகல, வீட்டை தான் இருக்கேன், நான் என்னத்துக்கு தரப்போகிறாங்க எனக்கே தெரியல. சரி என்று காசுன்னுக்குள்ளே நான் நினச்சேன், முதல் அப்படி தந்த மாதிரி ஒரு 20 இப்படி தரப்போகிறாங்கன்னு. 50,000 ரூபா காசு தந்தாங்க. எனக்கு தந்தோடனே பெரிய ஒரு அதிர்ச்சியாக போய்த்து, நான் ஒன்றுமே செய்யலை, எனக்கு காசு வாங்கக்குள்ள எல்லாம் யோசனை என்ன செய்ய போகிறேன்னு. பிறகு இப்போ கொலிச்சுக்கு போட்டிருக்கேன். அந்த காசு வந்து அம்மாக்கள் எல்லாம் இன்னும் ஒருத்தர் வேலைக்கு போகிற நிலைமையில இல்லை. நான் தான் இவ்வளோ காலம் ஒரு 2 வருஷமாக உடுப்பு தைச்சி தான் வீட்டை பார்த்து கொண்டிருக்கேன். தையல் வேலை அம்மா செஞ்சுட்டு இருந்ததால் அம்மா விட்டுட்டு அண்ணாவை பார்க்க போயிட்டாங்க. இப்போ வீட்டு பொருளாதார நிலைமை ஒன்று, தம்பி தங்கச்சாக்கள் எனக்கு கீழே இருக்காங்க, அவங்கள படிப்பிக்கணும், அவங்களுக்கு இப்போ சாப்பாடு ஒவ்வொரு நாளும் இதெல்லாம் தேவை தானே. அப்போ அதுக்கு நான் தையல் இதில் போயிருந்தேன். அந்த தச்சு தான் வீட்டை பார்க்குறது ஃபுல்லாக தையல் உடுப்பு. எனக்கு அதான் மிஷினில் இருந்திருந்து இப்போ கதிரையில் இருக்கிறதுனால வெறுப்பு மாதிரி. அது மிஷின் தச்சாக்களுக்கு அதில் கஷ்டம் தெரியும். ஒரு உடுப்பு தைக்க எனக்கு ஒரு 15-20 நிமிஷம் காணும். டிசைனுகள் என்றால் லேட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி துணிகளை கண்டாலே ஒரு வெறுப்பு மாதிரி, தையலை நினைச்சாலே அப்படி. இப்போ படிப்புல இருந்து படிப்பு இப்போ கொஞ்சம் காலம் விட்டுட்டு எப்படி இதுக்குள்ளே வந்தால் ஒரு மாதிரி இருக்குமோ அது மாதிரி எனக்கு தச்சு தச்சு அந்த என்ன தையலில் ஒரு வெறுப்பு, சமைச்சு சமைச்சு சமையலில் ஒரு வெறுப்பு, ரெண்டுமே எனக்கு வந்துட்டு. சரி, அப்போ கொலிச்சுக்கு போட்டு வச்சிருக்கேன். சார் தந்த காசு எடுத்துகிட்டு என்ன செய்கிறது, இப்போ பேங்கில் போட்டு வைப்பேன். சார் பேங்க்லேயே போட்டுட்டு காட்டெல்லாம் எல்லாம் சொல்லிட்டாரு இப்படி சரின்னு. அப்போ நானும் சரி 50,000 ரூபா காசு வந்துட்டு அப்படி இருக்கட்டும், கொலிச்சுக்கு போக்குள்ள நம்ம அதை இது செய்வோம் என்று இருக்கேன். அப்போ அம்மாக்களும் இங்கே வரல, அவங்கள்ட்ட என்ன சொல்கிறது என்று தெரியாமல் இருக்கக்குள்ள பிறகு தையல் வரவே இல்லை. துப்புரவா சீசனுக்கு தான் தையல் வரும் தெரியும் தானே, அது ஏதாவது சித்திரை பொங்கல்னா தையல் வர்றப்ப தையல் துப்புரவா வரலை. அம்மாட்ட காசு கேட்குற அளவுக்கு மனசாட்சி இல்லாத மாதிரி எனக்கு இருந்தது. இப்போ 20 வயசு தாண்டினாலே அம்மாட்ட போய் காசு கேட்குறனால அது ஒரு மாதிரி தான், ஆம்பளையோ பொம்பளையோ அது அப்படி தான். பிறகு நான் என்ன செஞ்சேன், சார் ஆக்கள் தந்த காசுலேருந்து நான் எடுத்து துணி வாங்கி இப்போ நைட்டி அதுகள் இதெல்லாம் நல்லா இது போகும், தலைவாணி உரை தலைவாணி கால் துடைக்கிற அந்த இதெல்லாம் ஒரு இது போகும். அதுக்கு நான் என்ன செஞ்சேன், அந்த காசுல இருந்து எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி துணிகள் எல்லாம் வாங்கி நானாகவே செஞ்சு ஊருக்குள்ளே வாங்கினா கடன் போகும்ன்றதால நான் ஊருக்கு ஒருத்தருக்குமே கொடுக்கல. ஏன்னா தெரிஞ்சாக்கலன்னா ஊருக்குள்ளே ஃபுல்லாக கடனுக்கு தான் வாங்குவாங்க. நான் ஊருக்கு நான் அப்படி தைச்சி கொடுக்குறலன்னு எல்லாரும் முகத்துல சொல்லிட்டு வந்து கேட்டாங்க, இப்படி தைச்சி விற்கிறீங்களாமே. இல்லை இல்லை, நான் அப்படிலாம் விற்கிறல எனக்கு சொல்லிட்டேன். ஏன்னு சொன்னால் கடன், எனக்கு கடனுக்கு போய் என்ன நினைப்பேன், இவங்க கடனுக்கு வாங்குவாங்க, நான் கடையில் போய் கடனுக்கு தாங்கன்னு கேட்குற அளவுக்கு நான் இல்லை. அப்போ அதனால நான் ஒருத்தருக்கும் கடன் கொடுக்கல. பிறகு வெளியூருக்கு தான் நான் எங்களுக்கு அங்கால பக்கம் தெரிஞ்சாக்களுக்கெல்லாம் விற்று தான் குடும்பத்தை பார்த்தேன். இப்பயும் சார் எனக்கு கண் கதைக்கல, கதைச்சா கேட்பாரு என்ன செஞ்சு ஏதுன்னு. அப்போ இப்படித்தான் கொலிச்சுக்கு போட்டிருக்கேன். இந்த மாதம் கொலிச்சுக்கு வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. தமிழ் மீடியம் போட்டேன், இங்கிலீஷ் மீடியமும் போட்டேன். நான் என்னென்னு சொன்னால் எனக்கு இங்கிலீஷ் பெரிய ஒரு பிரச்சனை. அது இங்கிலீஷ் மீடியம் வந்தால் என்ன செய்கிறது, அதை அப்படி வந்தால் திருப்பி வேறு ஒன்று போகிறதான்ற மாதிரி இருக்குது எனக்கு. இப்போ ஓ லெவலில் இருந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து இங்கிலீஷ் எனக்கு ஒரு பிரச்சனை. எஸ் தான். இப்போ கஷ்டப்பட்டு சி எடுத்து வச்சுருக்கேன் இதில் கொலிச்சுக்கு தேவைன்றதால. அது இப்போ இங்கிலீஷ் மீடியம் வந்தால் நான் என்ன செய்கிறதுன்ற மாதிரி இருக்குது. அது இப்படி வந்துட்டேன்னு சொன்னால் கொலிச்சுக்கு எனக்கு எப்படியும் அங்கே போய் படித்தா நான் டிப்ரெஷன் ஆயிடுவேன். இங்கிலீஷ் எனக்கு அது சரி வராது. இப்போ வேறு ஏதாவது பார்ப்போம் வேண்டியது யோசிச்சுட்டு இருக்கேன். தெரியல. இப்படி சேராக்கள் எனக்கு செஞ்ச உதவி மற்ற பிள்ளைகளுக்கு என்ன மாதிரின்னு தெரியல. நான் எனக்கு செஞ்ச உதவின்றது என் வாழ்க்கையை இப்படியே கொண்டு போய் கொண்டு ஆர்ட்ஸ் எடுத்திருந்தேன்னு சொன்னால் ஆர்ட்ஸ் தானே என்று எல்லாரும் சாதாரணமாக கேட்டிருப்பாங்க. நான் அதோடையே சரி ஆர்ட்ஸ்ன்னு எல்லாரும் இப்படி கேட்குறாங்க, நம்ம வீட்டையே நின்று அப்படின்னு நின்றுருப்பேன். இப்போ இவ்வளோ தூரம் வந்து யூனிவர்சிட்டிலாம் கிடைச்சது. அவங்க செஞ்ச உதவிக்கு பலன் இல்லாமல் போகலை. எனக்கு யூனிவர்சிட்டி கிடைச்சது. குடும்ப நிலைமை என்னை இப்படி வச்சிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க, படிக்கக்கூடிய பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க. கஷ்டம், அவங்களோட கஷ்டம் வெளியே தெரியாது. சிரித்து சிரித்து திரிவாங்க. அவங்களோட கஷ்டம்லாம் வெளியே தெரியாது. அவங்களுக்குள்ள இருந்து கொஞ்ச நேரம் கதைச்சு பார்த்தா தெரியும். அவங்களுக்குள்ள திறமையும் இருக்கும், அதே டைம் வறுமையும் இருக்கும். அப்படி இப்பயும் சொல்கிறேன், சார் என்கிட்ட இப்படி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டில் சொன்னவர், ஏகாம்பரம் ஐயா கொஞ்சம் காலம் செஞ்சு தர, பிள்ளைகள் இனி எடுக்க மாட்டார், கொஞ்சம் பிள்ளைகள் கேட்குறாரு என்று சொல்லி தான் எங்களெல்லாம் கொடுத்தவர். அதுக்கு பிறகு சார் போய் நிறைய உதவி செஞ்சு கொண்டிருக்காங்க. பிள்ளைகள் வந்து இப்போ என்னத்துக்கு உதவி செய்யாட்டியும் படிப்புக்கு செய்கிற உதவி ஒரு காலமும் மறக்க மாட்டாங்க. ஏன்னா நான்லாம் அதெல்லாம் ஒரு நாளும் மறந்ததில்லை. இப்போ படிப்புக்கு செய்கிற உதவி இல்லை, சாமான் வாங்கி கொடுத்து ஏதோ செஞ்சு மறந்துடுவாங்க. கல்வின்றது அவங்களுக்கு கை கொடுக்குற ஒரு விஷயம். அதுக்கு செய்கிற உதவி பிள்ளைகள் மறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்களோட பணி வந்து இப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கணும்ன்றது எங்களோட ஆசை. பிள்ளைகள் உங்களுக்கு பின்னால் நீங்கள் திரும்பி பாருங்க, நீங்கள் செஞ்ச உதவி ஒரு படையணியாகவே நிற்கும். அவங்களோட பெயர் சொல்லி பெருமை பேசக்குள்ள அதில் வர மகிழ்ச்சி வேற. அப்படி இருக்கக்குள்ள நன்றி. எனக்கு வேற வார்த்தை இல்லை சார். உங்களை வீக்கோட்டால் என்னை தெரிவு செஞ்சதுக்கும் நன்றி. ஏகாம்பரம் ஐயா இவ்வளோ தூரம் இந்த கல்வி பயணத்தை நான் கொண்டு வந்து முடிக்கிற அளவுக்கு வந்து எனக்கு உதவி செஞ்சதுக்கு நன்றி. அவங்கள அந்த ஏகாம்பரம் ஐயாவோட நான் அந்த அவ்வளோ பேருக்கும் எங்களோட ஸ்பான்சர் பிள்ளைகளுக்கு உதவி செஞ்சதுக்கு நன்றி.
நான் இதை இப்படி சொல்கிறேன், கொலிச்சுக்கு கிடைச்சி எல்லாம் போயிட்டு கொலிச்சு கிடைச்சோன்னா நான் சார்கிட்ட போய் சொல்லணும்னு தான் இருக்குது. இன்னும் நான் சாரை கண்டு நேரில் கதைக்கிற அளவுக்கு தைரியம் இல்லை. ஏன்னு சொன்னால் நான் இன்னும் ஒன்றுக்குள்ளேயும் போகலை. எல்லா பிள்ளைகளும் எங்களோட பெச்சாக்கள் எல்லாம் இதுக்குள்ளேயோ செட்டில் ஆகிட்டாங்க. நான் மட்டும் இப்படி இருக்கிறேன்றது எனக்கு சரியான கவலை. நான் கொலிச்சு கிடைச்ச கொஞ்சம் நேரம் சாரை போய் மீட் பண்ணணும்னு விட்டுருக்கேன். அதுக்கிடையில் சாரை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது. நான் கொலிச்சு கிடைக்கும் எனக்கு நம்பிக்கை கிடைக்கும், ஆனால் தமிழ் மீடியம் கிடைக்குமான்றது தான் எனக்கு நம்பிக்கை இல்லை. கொலிச்சு கிடைச்சோட நான் வந்து பார்ப்பேன், சொல்லுவேன் என்ன கொலிச்சு கிடைச்சேன்னு. நன்றி சார், எல்லாருக்கும் நன்றி.